பிரபல டிவி தொகுப்பாளி டிடியோட பெயர்ல ட்விட்டர்ல ஃபேக் அக்கௌண்ட் ஒன்னு ஓபன் பண்ணப்பட்டிருக்கு. இதே மாதிரி தான் டிவி தொகுப்பாளி பாவனாவோட twitter பக்கமும் ஹேக் செய்யப்பட்டிருக்கு. ரீசெண்டா சுசித்ராவோட twitter பக்கமும் ஹேக் செய்யப்பட்டு நடிகர் நடிகைகளுடைய ஆபாச புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள்லாம் வெளியாச்சு. இதனால tamil சினிமா வட்டாரத்துல பெரும் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. இதை பத்தி சுசித்ரா பேசும்போது தன்னுடைய twitter பக்கம் ஹேக் செய்யப்பட்டுட்டுன்னு சொன்னாங்க. ஆனா அவருடைய கணவர் பேசும்போது சுசித்ராவோட மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லியிருந்தாரு. இவங்க ரெண்டு பேர் பேசுறதுல எது நம்புறதுங்கிற டவுட்டும் எழுந்துச்சு. இதே மாதிரிதான் தற்போது டிவி தொகுப்பாளி திவ்யதர்ஷினியோட பெயர்லையும் போலி கணக்குகள் துவங்கப்பட்டு அவரை பத்தின கருத்துக்கள்லாம் பதிவிட்டு வராங்க. இதை பார்த்து முன்னாடியே சுதாரிச்சுக்கிட்ட டிடி இந்த அக்கௌண்ட் தாங்களது இல்லைன்னு தன்னுடைய அபிஷியல் twitter பேஜ்ல தெரிவிச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் மற்றொரு தொகுப்பாளியான பாவனாவோட twitter பக்கமும் ஹேக் செஞ்சுட்டாங்களாம். அவங்களுடைய பேஜ்ல சில தினங்களுக்கு முன்னாடி சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்லாம் பதிவாயிருந்தது. உடனடியா அதெல்லாம் டெலீட் பண்ணிட்டாங்க பாவனா. இதுக்கு முன்னாடி வெளியான ட்வீட் எல்லாம் நான் டெலீட் பண்ணிட்டேன், இதை பண்ணவங்களோட ஐபி அட்ரஸ் என்கிட்ட இருக்கு, சீக்கிரமே இதெல்லாம் பண்ணது யாருன்னு கண்டுபிடிக்க போறேன்னு பாவனா சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இது யாரு தான் பண்றா? இது மூலமா உங்களுக்கு என்ன கிடைக்குது? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.